இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது குட் நியூஸ் தியான இல்லம். இந்த தியான இல்லத்திலே ஒவ்வொரு மாதமும் முதல் சனிக்கிழமை காலை 10 மணியிலிருந்து 3:30 மணி வரை உமது சொற்படியே ஆகட்டும் என்று அன்னை மரியாள் சொன்ன அந்த வார்த்தையை கடைபிடித்து அர்ப்பண ஜெப வழிபாடானது இங்கு நடைபெறுகிறது. அர்ப்பண ஜெப வழிபாடு உமது சொற்படியே நிகழட்டும் என்று சொன்ன அன்னை மரியாளின் வார்த்தையை நினைவுபடுத்தி அன்னை மரியாளோடு இணைந்து ஆண்டவரிடம் ஜெபிப்பதாகும். இதில் இருக்கக்கூடிய சிறப்பு என்னவெனில், காலை 10 மணியிலிருந்து 2:30 மணி வரை இறை வார்த்தை பகிர்வு, திருப்பலி, நற்கருணை கொண்டாட்டம், இறை புகழ்ச்சி நடைபெறும். அதன் பிறகு உணவு கொடுக்கப்பட்டு அதன் பிறகு அர்ப்பண ஜெப வழிபாட்டில் கலந்து கொள்பவர்களுக்கு மட்டும் தனியாக ஜெபமானது நடைபெறும். இதில் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், 21 நாட்கள் தொடர்ந்து தாங்கள் எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறார்களோ அந்த ஜெப கருத்தை உள்வாங்கி அந்த ஜெப கருத்துக்காக ஜெபிப்பார்கள். அதோடு இணைந்து அவர்களுக்கென்று ஒரு அற்புத எண்ணெய், 3 பச்சை மெழுகுதிரி, ஜெப அட்டை, கல்லுப்பு கொடுக்கப்படும். இவற்றை அவர்கள் வைத்து 21 நாட்கள் வீட்டிலிருந்து ஜெபிக்கின்ற பொழுது அதனுடைய பலனை அனுபவிக்கிறார்கள். ஏராளமான அற்புதங்களை ஆண்டவர் இந்த இடத்திலே வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இது முதல் சனிக்கிழமையின் நிகழ்வு.